நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 73ஆம் அதிகாரம் 23வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை நீர் பிடித்து தாங்குகிறீர். எவ்வளவு அருமையான வார்த்தையை சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய வாயிலிருந்து நாம் கேட்கிறோம் பாருங்கள். நான் எப்பொழுது உம்மோடு இருக்கிறேன். அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருக்கிறதா? நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். இந்த நாளிலே, இந்த நாளை துவக்குகிற நீங்கள் சொல்ல வேண்டியது, ஆண்டவரே நீர் என்னோடு எப்பொழுதும் இருக்கிறீர் என்பதை காட்டிலும் நான் இந்த நாள் முழுவதும் உம்மோடு நான் இருக்க வேண்டும். என்னுடைய பேச்சிலே, என்னுடைய செயலிலே, என்னுடைய பார்வையிலே, என்னுடைய எல்லா காரியங்களிலும் உம்மை வெளிப்படுத்துகிறவனாய், உம்மை பிரதிபலிக்கிறவனாய், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பதை உலகத்துக்கு காட்டுவது அது அல்ல எனக்கு முக்கியம். நான் உம்மோடு இருக்கிறேன், நான் உம்முடைய பிள்ளை, நான் உம்மை சார்ந்தவன் என்பதை நான் வெளியே அடையாளம் காட்டக்கூடிய ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கையை நான் இன்றைக்கு வாழ வேண்டும். ஆண்டவரே, உங்களை பார்க்கும் பொழுது இவன் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறவன் என்று சொல்ல முடிகிறதா? அன்றைக்கு பேதுரு இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கப்பட்ட அந்த நாளிலே அவன் கீழே வந்து நிற்கிறான். அவனை பார்த்து கேட்கிறார், நீ அவரோடு இருந்தவன் தானே? அவன் சொல்லுகிறான், இல்லவே இல்லை, அவரை நான் அறியேன் என்று 3 தரம் மறுதளிக்கிறான். பாருங்கள், நன்றாக கவனிக்க வேண்டும். இன்றைக்கும் அநேகர் மறுதளிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய சூழ்நிலைகள் அவர்களை மறுதளிக்க வைக்கிறது. ஏதோ ஒரு தவறுகளை செய்வதனாலே, ஏதோ தேவனுக்கும் அவர்களுக்கும் பிரியமில்லாத காரியங்களை செய்வதனாலே அவர்கள் தேவனோடு இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் அப்படி இருக்காதீர்கள். நான் தேவனோடு இருக்கிறேன், நான் நற்சாட்சி பொருந்தினவனாக இந்த நாள் முழுவதும் வாழ்வேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், ஆண்டவரே நீர் என் வலது கையை பிடித்திருக்கிறீர். நீங்க அவர் கூட இருக்கிறதுனால அவர் உங்களுடைய வலது கையை அவர் பிடித்திருக்கிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையாக இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது என்ன தெரியுமா? நான் உன் வலது கையை பிடித்திருக்கிறேன், பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் அறிவார். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவர் உங்களை பாதுகாக்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் உங்களுடைய வலது கையை பிடித்திருக்கிறபடினாலே நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. அது எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எதையும் குறித்து பயப்படாதிருங்கள். காரணம், அவர் உங்கள் வலது கையை பிடித்திருக்கிறார். ஒரு சகோதரன், ஆமென், ஒரு ஊருக்கு கடந்து போய் கொண்டிருந்தாராம். அப்பொழுது இருட்டி விட்டதாம். அப்பொழுது அவன் இருட்டுக்குள்ள நடந்து போகும் பொழுது ஆண்டவரை கேட்டானா, ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கீங்களா அப்படின்னு கேட்டானா. ஆமாப்பா, நான் உன் கூட இருக்கிறேன், பாரு உன்னுடைய கால் தடமும் என்னுடைய கால் தடமும் தெரிகிறது. ஆமா ஆமா, 4 கால் தடம் தெரிகிறது என்று நடந்து போய் கொண்டிருந்தானாம். கொஞ்சம் கரடுமுரடான பாதைகள் வந்தது. அப்பொழுது ஆண்டவரை பார்த்து கேட்டானா, இயேசுவே என் கூட நீங்க இருக்கீங்களா? பாருப்பா, கால் தடத்தை பாரு, நம்ம ரெண்டருடைய கால் தடமும் இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து என் வலது கையை பிடிச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. கொஞ்ச தூரம் நடந்தது, இருள், பயங்கரமான இருள். அப்பொழுதும் கேட்கிறான், ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறான். அப்பொழுதும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட தான் இருக்கிறேன், உன் வலது கையை பிடிச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. பயங்கரமான சேறு, இருள் நிறைந்த ஒரு பகுதிக்குள்ள வேகமா போய் விழுந்துட்டான். விழுந்தா அவன் எப்படியோ முயற்சி பண்ணி அவன் எழும்புன்னு நினைக்கிறான். ஆனா அவனால ரொம்ப எளிமையா எழும்பி அந்த பகுதியை கடந்து போக அவன் போறான், ஈஸியா கடந்து போறான். அப்பொழுது அவன் கேட்கிறான், ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கீங்களான்னு கேட்கிறான். அவர் எந்த சத்தமும் கொடுக்கல, அமைதியா இருக்கிறார். உனக்கு ரொம்ப கஷ்டம், நம்ம தான் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி இந்த சேறு நிறைந்த பகுதி நம்ம கடக்கிறோம், நம்ம ஒண்டியா தான் கஷ்டப்படுறோம், நம்ம தனியா தான் அப்படி வேதனைப்படுறோம், நம்ம தான் எல்லாத்தையும் தூக்கி சுமக்கிறோம்னு சொல்லி அவன் ரொம்ப வேதனையோடு போனானா. அதை கடந்து போன பின்பு ஆண்டவரே இயேசு கிறிஸ்து சொன்னாராம், என்னப்பா எப்படிப்பா இருக்கிறேன்னு கேட்டாராம். அப்போ அவன் சொன்னானா, இருளான பகுதியில என் கூட வந்தீங்க, நல்ல நாள் இடத்துல எல்லாம் என் கூட வந்தீங்க, ஆனா சேறு நிறைந்த பகுதி, இருள் நிறைஞ்ச என்னால முடியாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஏன் என்னை விட்டு போனீங்க, ஏன் என் கையை விட்டீங்க, நான் தானே கஷ்டப்பட்டேன் தனியா அப்படின்னு சொன்னானா. ஆண்டவர் சொன்னாராம், நீ திரும்பி பார், திரும்பி பார், அந்த சேற்றில் இருப்பது 2 கால் தடம் தான். ஆமா, அது என்னுடைய கால் தடம் தான் அப்படின்னு சொன்னானா. இல்லப்பா, நீ உன்னால் நடக்க முடியாது என்று சொல்லி உன்னை நான் என்னுடைய தோளிலே தூக்கி சுமந்து கொண்டேன். அது என்னுடைய கால் தடம், நான் உன்னை சுமந்தேன், நான் உன்னை தாங்கினேன், நான் உன்னை தப்புவித்தேன் என்று சொன்னாராம். அப்பொழுதுதான் எனக்குள்ள உணர்வு வந்துச்சு, ஆமா, என்னுடைய சொந்த பலத்தினால வந்திருந்தேன்னா இதை நான் கடந்திருக்கவே முடியாது, உண்மையாவே அவர் என் வலது கையை பிடித்திருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினானாம். இன்றைக்கு நாமும் அவர் உங்கள் வலது கையை பிடித்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்க இக்கட்டான சூழ்நிலையில இந்த நாள் முழுவதும் அவர் உங்கள் வலது கையை பிடித்து நடத்துவார். எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் மாற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. God bless you.